ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பில் மூன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வெள்ளிக்கிழமை அன்று நண்பகல் பன்னிரண்டு மணியளவில் கரூர் மினி பேருந்து நிலையம் அருள்மிகு விநாயகர் ஆலயம் கருவூரார் சன்னதி முன்புற வளாகத்தில் ஞானியர்களையும் சித்தர்களையும் பூஜித்த நோய் தீர்க்கும் தாகத்தை தணிக்கும் நீர்மோர் சுமார் தொள்ளாயிரம் நபர்களுக்கு குருநாதர் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் வள்ளுவர் குழுமம் திரு செங்குட்டுவன் அவர்கள், திரு முருகானந்தம் அவர்கள், சௌரி பார்மா. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பழனிச்சாமி அலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று ஆறு நான்கு ஐந்து ஐந்து. நன்றி, வணக்கம்.
தகத்திமி தக்க ஜொனு தக்க திமி தக்க ஜொனு தக்க திமி தக்க ஜொனு தங்கட தருகிடதோம் தத்திம் தத்தஜம் தத்திம் தத்தஜம் தாந்தம் கடதகதாம் தாந்தம் கடதகதாம் தாந்தம் கடதகதாம். அளவில தர்மம் செய்யும் அரங்கனே வருக வருக.
அளவிலா தருமம் செய்யும் அரங்கனே வருக வருக
கலியிடர் வெல்ல வந்த கல்கியே வருக வருக வருக.
வருக.